Excuse me,
S,
Vedika இருக்காங்களா?
சொல்லுங்கள். நான் தான். என்ன விஷயம்?
உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
சரி ஓகே, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் வரேன். என்ன விஷயம்?
என்னுடைய லவ்வர் மிஸ் ஆகிட்டா, அது விஷயமா உங்ககிட்ட டீட்டெயில் கேட்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அப்போ தான் உங்களை பற்றி தெரிஞ்சுது. நீங்கள் சொல்ல போகிற உண்மை தான் என் லவ்வரை காப்பாற்ற உதவியாக இருக்கும். நீங்கள் சொல்ல போகிற விஷயத்த கண்டிப்பாக வெளியில் சொல்ல மாட்டேன். என்னை உன் அண்ணனாக நினச்சி சொல்லுங்கள் ப்ளீஸ்.
லைஃப்பில் எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாதது எனக்கு நடந்துச்சு. யாருன்னு தெரியல. காலையில் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு பொம்மையை என் கையில் கொடுத்து இது டெமோ ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வாங்கி 4 ஸ்டெப்பில் நான் மயங்கி கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் 2 நாளாக என்ன நடந்ததுன்னே தெரியாத அளவுக்கு ட்ரக் ஊசி போட்டாங்க. அந்த வலியும் பயமும் சொல்ல முடியாமல் நான் அமைதியாயிட்டேன். கல்யாணம் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப பயமாக இருக்குது. ஏதாவது வீடியோ எடுத்தாங்களான்னு தெரியல. அதுக்கு பயந்து தான் நான் போலீஸ்கிட்ட கூட போகலை. இந்த உண்மையை நான் உங்ககிட்ட ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அண்ணன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக மட்டும்தான். எப்படியாவது உங்கள் லவரையாச்சும் காப்பாற்றுங்கண்ணா. என்னடி இன்னும் சூர்யா வரலையா?
இல்லப்பா, வந்துருவான். ரூம் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. ஈவினிங்காக தயவு செஞ்சு பிக்கப் பண்ணிடு ப்ளீஸ்டா.
பிராண்ட் ப்ரமோஷனுக்கு இந்த டாலை ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். மச்சி, எங்கள் கம்பெனி பிராண்டை டெவலப் பண்ணுறதுக்காக சிட்டி முழுக்க எல்லாருக்கிட்டையும் டெமோ ஃப்ரீயாக தான் மேடம் ஃபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸ்கியூஸ் மேடம், குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Don't miss it.
ஒரு பொம்மையை என் கையில் கொடுத்து இது டெமோ ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லுடா மச்சி, என்ன விஷயம்?
இந்த பொம்மையில் இருக்க பார்கோடை வச்சு எந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, யார் வாங்கியிருக்காங்க டீட்டெயில் வேணும்.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு. சார், நான் கிட்ஸ் டாய் ஷாப்லேருந்து பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்க.
சார், இந்த 110 டாய்ஸ் வந்து உங்கள் ஷாப்பில் இருந்தால் டெலிவரி ஆயிருக்கு.
ஆமாம்,
அதை யாருக்கு கொடுத்தீங்கன்னு கொஞ்சம் அட்ரஸ் சொல்ல முடியுமா?
பில்லிங்கில் அட்ரஸ் கொடுக்கலங்க, வெறும் ஃபோன் நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. வேணா அதை சொல்கிறேன்.
சரி, ஓகே, பரவாயில்ல. அந்த நம்பர் மட்டும் கொஞ்சம் அனுப்புங்களா?
கண்டிப்பாக உடனே அனுப்புகிறேன்.
ஆ ஓகே. மச்சி, 690 பார்கோடு, சைனா மேனுஃபேக்சரிங். இது டாமின்னு ஒரு பிராண்ட் நேமு. இது இந்தியன் கம்பெனி தான், ஆனால் ப்ரொடக்ஷன் மட்டும் தான் அங்கே பண்ணுறாங்க. இதோட டிஸ்ட்ரிபியூட்டர் சவுகார்பேட்டையில் தான் இருக்கான். மொத்தம் 15 பீஸ் வாங்கியிருக்காங்க. அட்ரஸ் எதுவும் கொடுக்கல, வெறும் ஃபோன் நம்பர் தான்.
ஃபோன் நம்பர் சொல்லு.
73584241.
ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்கேண்ணே, வேணாண்ணே.
உனக்கு வேணா நான் பரவாயில்லடா, பசங்களுக்கு கொடு. ஏய் ஃபோன் எடுறா.
ஹலோ, யாரு?
சார் வணக்கம் சார். நீங்கள் லாஸ்ட் வீக்கு டாய்ஸ் வாங்கியிருந்தீங்களே சார், அந்த ஷாப்லேருந்து பேசுகிறோம் சார். உங்கள் பில்லிங்க்கு கூப்பனாக மொபைல் gift வந்திருக்கு சார்.
மொபைலா?
ஆமாம் சார். எஸ் சார்.
கிஃப்டா?
நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லை நான் வந்து கொடுக்கவா சார்?
நான் கொஞ்சம் வேலையாகிறேன், அப்புறம் பேசுகிறேன்.
Sir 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 hello.
பொம்மை கையிலேருந்து ஃபோன் பண்ணுறானுங்கண்ணா, ஏதோ மொபைல் gift வந்துக்குதான், வந்து தரவான்னு கேட்குறானுங்க.
உன்னை யாரா நம்பர் கொடுக்க சொன்னது?
நான் மொபைல் நம்பரும் அட்ரஸும் கேட்டானுங்க, அதான் குத்தேன்.
ஏதோ தப்பாக இருக்கு. இந்த பொம்மை வாங்கினதுக்கெல்லாம் எவன்டா மொபைல் ஃபோன் ஃப்ரீயாக தருவான்?
அவனுக்கு ஃபோனை போட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட் ஏரியாவுக்கு வர சொல்லு.
நீ அந்த பொம்மையை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ண சொல்லு. அதுக்குள்ளே ஏதோ ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன கெமிக்கல்னு தெரியல. அது என்னன்னு கண்டுபிடிக்க சொல்ல உடனே.
ஜீவா, அந்த பொண்ணுக்கு வெறும் பாய் ஃப்ரெண்ட் மட்டும்தான் இருக்கான்னு சொன்ன.
ஃபேமிலி எல்லாம் ஊரில் இருக்காம்ண்ணே. ஒரு பையனை மட்டும் லவ் பண்ணிகிட்டு இருக்குது. அவன் தான் டெய்லியும் பிக்கப் ட்ராப் பண்ணுவான். வேறு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
நம்மளை பற்றி அவனுக்கு ஒரு லீடு கிடச்சிருக்கு. இனி அவன் மூவ் பண்ணக்கூடாது. அவனுக்கு பயத்தை காட்டணும்.
அண்ணா சொல்லுண்ணே.
அவன் ஃபோட்டோ எனக்கு வேணும்.
சரிண்ணா.
அவன் வந்த உடனே அவனை ஃபோட்டோ எடுத்து அனுப்பு.
சரிண்ணா. டேய், அவன் ஃபோனை போடுறான்.
இதோ போடுறேன்.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
ஏய், நான் சொல்கிறது கேளு. காணத்தூர்ல இருக்கிற காந்தி நகர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடு, சரியா?
Okay sir.
என்னடா சொன்னான்? வந்துடுவான்ல?
ம், வந்துடுவான். என்னடா ஃபோன் அச்சுனே இருக்கிறான்.
ஏய், ஃபோனை கொடு.
இந்தா.
ஹலோ.
ஹலோ, நீங்கள் சொன்ன ஃப்ளாட்டில் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எந்த பிளாக்குன்னு சொல்ல முடியுமா சார்?
ஏய், வெயிட் பண்ணுறேன்.
எதுக்கு மச்சான் வெயிட் பண்ணோம்? தூக்கிடலாம்ல அவனை
ஃபோன் வரும், வெயிட் பண்ண.
அப்படிங்கிற.
அண்ணே.
டேய் ஜீவா, அவனை போட்டுரு.
என்னண்ணா சொல்கிறீங்க?
அவனுக்கு பயத்தை காட்டணும், யோசிக்காத.
சரிண்ணா.
மச்சி.
ம்,
டேய் மணி, அண்ணன் போட சொல்லிட்டாரு.
என்ன மச்சி சொல்கிற?
அண்ணனே சொல்லிட்டார்ல.
போட்டுடலாம். ம்.
ஹலோ.
டேய், நீ இதுக்கு மேலே மூவ் பண்ண நினச்ச இதுதான் நடக்கும்.
ஏய்
உன்னோட புறா ரெக்கையை உடச்சி உன்கிட்டே அனுப்புகிறேன். திரும்பி போயிடு போயிடு.
என்னாச்சு கிருபா? யார் அவன்?
தெரியாது,
நம்ம ஆளுங்களே போட சொல்லியிருக்கேன். அதுக்கு அந்த பொண்ணை இறக்கி விட்டுருக்காங்கல்ல.
இது வரைக்கும் யாரும் நம்மக்கிட்ட வந்ததில்லை. இவன் தான் ஃபஸ்ட் டைம். அவனுக்கு பயத்தை காட்டலான்னு தான் இதை செஞ்சேன்.
நாம் செய்கிறது கிரைம். வெளியே தெரியாத வரைக்கும் தான் நம்ம எதுவும் ஆகாது. மீட்டர் தாண்டி போனால் ப்ராப்ளம் எல்லாருக்கும் தான்.
இப்போ அந்த பொண்ணை என்ன பண்ணுறது?
அந்த பொண்ணை ஒன்றும் செய்யாத, 2 நாள் பொறுத்து இறக்கி விட்ரு.
அவன் நம்மக்கிட்ட வருவான்.
அப்படியே வந்தா போட்டுடலாம்.
சொல்லுமா.
ஏன்டா ஸ்வேதா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு? ஸ்வேதாக்கு என்னடா ஆச்சு?
அம்மா, அவள் ஃபோனை மிஸ் பண்ணிட்டாமா.
ஏன் பேச மாட்டேங்கிற? அப்பா கிட்ட பேசி ஒரு வழியா அவங்க கல்யாணத்தை சம்மதம் வாங்கிட்டேன்டா.
சரிம்மா.
நீ சீக்கிரம் வந்துட்டா ஸ்வேதா வீட்டுக்கு போய் பேசி முடிச்சிடலாம்.
சரிம்மா, வச்சிடம்மா.
டேய் ஒரு நிமிஷம்டா.
என்னம்மா?
ஸ்வேதாவை எனக்கு கால் பண்ண சொல்லுடா.
சொல்கிறேம்மா.
டேய்,
என்னடா?
நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா? என் கூட படித்த பொண்ணு ஒருத்தி இருக்கா. அவ ஒரு ஹேக்கர். அவகிட்ட சொன்னால் செத்தவனோட நம்பரை வச்சு அவன் காலேஜ் எடுத்துருவா. அதை வச்சு நம்ம அவனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்ன சொல்கிற?
உடனே வர சொல்லு.
ராதிகா, உனக்கு ஒரு வேலை இருக்குது.
ஹாய்,
ஹாய்
என்ன விஷயம்டா சொல்லு.
ராதிகா, ஒரு ஃபோன் நம்பரோட கால் டீட்டெயில்ஸ் வேணும்.
அவனுக்கு கடைசியா 63 கால்ஸ் வந்திருக்கு.
ம்.
அதுல அதிகமா இந்த 2 நம்பர் தான் வந்திருக்கு.
அந்த ரெண்டு நம்பரோட அட்ரஸ் கிடைக்குமா?
ம், ஒரு நம்பர் மீனாட்சி பேர்ல இருக்கு, பாரதி நகர் நியர்பை தான் அட்ரஸ் காட்டுது. இன்னொரு நம்பர் ஜீவா, அவன் அட்ரஸும் அங்கேயே தான் இருக்கு.
அந்த நம்பருக்கு வேணால் ஃபோன் பண்ணி பார்க்கவா?
வேணாம், நம்ம கால் பண்ணால் அவனுங்க கண்டுபிடிச்சிருவானுங்க.
ஓகே.
நான் அந்த அட்ரஸில் போய் நேரில் பார்க்குறேன்.